விளக்கம் என நிமிர்ந்து இன்னும் இன்னும் இளமை என திகழ்ந்து அத்தமிழை வாய்மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன் தலை நிமிர்ந்து. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். அகன்றது அந்நியனின் அரித்தனம், வென்றது நம் பாரதம், அகிம்சையில் கிடைத்தது சுதந்திரம், இனம் மொழி கடந்து நேசிப்போம், சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்ற வரிகளுக்கு இணங்க இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையினை துவங்குகின்றேன். இன்று நம் நாட்டின் சுதந்திர தினம். சுதந்திரம் என்ற வார்த்தையை கேட்டாலே நம் மனதிற்குள் ஓர் உணர்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? ஏனென்றால் சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. நம் முன்னோர்களின் ரத்தத்தையும் கண்ணீரையும் கலந்து உலக வரலாற்றில் அகிம்சை எனும் வீரத்தால் எழுதப்பட்ட சரித்திரம். அடிமை அடிமை என்றான் ஆங்கிலேயன், அடங்கோம் அடங்கோம் என்று முழங்கினர் நம் நாட்டு மக்கள். இருளுக்கு பின் ஒளி, புயலுக்கு பின் அமைதி என்பதை போன்றது நம் விடுதலை போர். இந்தியாவின் விடுதலைக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் போராடினர். நூற்றுக்கணக்கான தலைவர்கள் அவர்களை முன் வழிநடத்தி சென்றனர். அவர்களுள் தென்னிந்திய போராட்ட வீரர்கள் குறிப்பிடத்தக்கவர் ஆவர். ராணி லட்சுமிபாய் அம்மையாருக்கு முன்னரே தமிழகத்தின் வீரமங்கை வேலுநாச்சியார் ஒரு பெண்மணியாக இருந்து வெள்ளையனை எதிர்த்தார். தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று வெள்ளையனுக்கு எதிராக வணிகம் செய்த வஉசி, தனது வரிகளாலே ஆங்கிலேயனை கிழித்தெறிந்த பாரதி, தீரன் சின்னமலை, வீரபாண்டிய கட்டபொம்மன், சுப்பிரமணிய சிவா என பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. வரலாற்றை அறிந்து கொள்ளாதவர்கள் வரலாற்றை படைத்ததில்லை. இவர்களை பற்றியும் இவர்களின் வரலாற்றை பற்றியும் நிச்சயம் இன்றைய இளைய சமுதாயம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம், சான்றோரை போற்றுவதும் கற்றோரை கௌரவிப்பதும் தமிழனாகிய எமது மரபு, எமது சீரிய பண்பாடு. அந்த வரிசையில் முதலாவதாக மகாகவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று இவர் முழங்குவதை மந்திரமாக்கி சக்தி பெற்று வெள்ளையனை எதிர்த்தனர் நம் தமிழ்நாட்டு மக்கள். சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் உணர்ச்சி வெள்ளமாய், காட்டு தீயாய், சுதந்திர கனலாய் தமிழ்நாட்டை வீறு கொள்ள செய்தது. வீரமங்கை வேலுநாச்சியார் பெயருக்கேற்றவாறே வீரமும் ஆற்றலும் திறமையும் கொண்ட இவர் தமிழ்நாட்டின் சிவகங்கை பகுதியின் ராணியாக திகழ்ந்தவர். பெண்கள் என்றாலே அடக்கமும் பணிவும் கொண்டு தன் அகத்தை விட்டு வெளிவரா காலத்தில் பிறந்த இவர் தன் வீரத்தையும் ஆற்றலையும் கொண்டு வெள்ளையனை எதிர்த்த முதற் பெண்மணி நம் தமிழ்நாட்டில் பிறந்த வீரமங்கை வேலுநாச்சியார் ஆவார். திருப்பூர் குமரன் இவரை பற்றி பேசும்போதே என் மனதிற்குள் பெரும் பெருமை ஏற்படுகிறது. ஏனென்றால் இவர் தன் இளம் வயதிலேயே விடுதலை போரில் பங்கேற்க வேண்டும் என்ற எண்ணம் இவர் ரத்தத்தில் ஊறிவிட்டது. காந்தி கொள்கையில் மிகவும் ஈடுபாடு கொண்டவராய் திகழ்ந்தார். திருப்பூரில் நடைபெற்ற பல அறப்போராட்டங்களிலும் கலந்து கொண்டு பல போராட்டங்களில் தலைமையும் வகுத்துள்ளார். கொடியே என் உயிர் நாடி, உயிரே போனாலும் விடமாட்டேன் கொடியை, உன்னால் முடிந்தவரை அடி என வீர முழக்கமிட்டு மானம் காக்க ஆடை கொடுக்கும் திருப்பூர் நகரிலே கொடியை கையில் பிடித்தபடியே உயிர் நீத்தார் நம் கொடி காத்த குமரன்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையனை எதிர்த்து வீரர்களை திரட்டி வீரப்போர் செய்த தியாகி நம் வீரபாண்டிய கட்டபொம்மன். சில துரோகிகளால் காட்டி கொடுக்கப்பட்டு கயத்தாரில் பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடும் போது அவருக்கு வயது 32. அவர் மட்டுமல்ல, தீரன் சின்னமலை, மருது பாண்டியர்கள், சுப்பிரமணிய சிவா என பலரும் தன் வீட்டை திறந்தாலும் தாய் நாட்டை இழக்க மாட்டோம் என சபதமேற்று போராடினர். என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம். நம்மை சுதந்திர காற்றை சுவாசிக்க வைக்க நம் முன்னோர்கள் எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் தியாகங்களையும் கடந்து வந்தனர். அவர்களின் தியாகத்திற்கு கிடைத்த பெரிய பலனே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் சுதந்திரம். எப்படியேனும் சுதந்திரத்தை காத்திடல் வேண்டும், என் மூச்சதற்குதவிடல் வேண்டும். உடலை தரையாக்கி, உதிரத்தை நீராக்கி, வீரத்தை மொழியாக்கி, உயிரை சுவடாக்கி கட்டி எழுப்பப்பட்ட சுதந்திரத்தின் கோபுரம் எங்கள் உயிரிலும் மேலான பாரத நாடு. எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் என் தமிழன் அங்கே தமிழ் தாயே உன் சீரிழமை திறம் வியந்து எங்கள் செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.